மாமா, நீங்க இந்த ஊர்லயே பிறந்தவர் இல்லையா?
ஆமா, ஏன் கேக்குற?
அப்போ நம்ம ஊர்ல அந்த பழைய கம்யூனிட்டி ஹால் பத்தி சொல்றதெல்லாம் உண்மையா? அங்க பேய் இருக்கா?
<laughs> பேய் இல்லாமையா? பின்னே, அது விசில் வீரசாமியோட ஆவி.
என்னது, விசில் வீரசாமியா? யார் மாமா அவங்க?
பல வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஹால்ல அவர்தான் வாட்ச்மேன். அந்த வேலைய அவர் அவ்வளவு பிரியமா பார்த்தார். செத்ததுக்கு பிறகும் விட்டு போகவில்லையாம்.
ஐயையோ, நிஜமாவா சொல்றீங்க மாமா? நீங்க அவரை பாத்தீங்களா?
பார்த்தேன், என் கண்ணாலேயே. அப்போ எனக்கு இருபது வயசு இருக்கும், இல்ல ஒரு ரெண்டு வயசு கூட கூட இருக்கும்.
அட சீக்கிரம் என்ன ஆச்சு சொல்லுங்க மாமா.
நானும் என் நண்பர்களும் ஒரு பெட் கட்டினோம். நடு ராத்திரி பன்னிரண்டு மணிக்கு அந்த ஹாலுக்குள்ள ஒரு மணி நேரம் தனியா இருக்கணும்னு.
அப்போ நீங்க போயிட்டீங்களா?
ஆமா, நானே போயிட்டேன். உள்ள நுழைஞ்சேன், ஒரே கும்மிருட்டு. என் கால் சத்தம் மட்டும் டக் டக் டக்குன்னு கேட்டுச்சு.
அப்புறம் அப்புறம்
அப்பதான் அது கேட்டேன், ஒரு விசில் சத்தம். ஃபீ ஃபீ ஃபீட் சத்தம் ஸ்டேஜ்ல இருந்து வந்துச்சு. நான் மெதுவா கட்டணை விளக்கி பார்த்தேன்.
பாத்தீங்களா, யார் இருந்தாங்க?
அங்கே நின்று இருந்தாரு விசில் வீரசாமி.
எப்படி இருந்தாரு மாமா?
உயரமா, கரிய நிழல் மாதிரி உடம்பு. ஆனா அந்த பழைய வெள்ளை வாட்ச்மேன் தொப்பி மட்டும் மின்னுது. கையில பெரிய துருப்பிடிச்ச சாவி கொத்த வச்சிருந்தாரு.
உங்களுக்கு பயமா இல்லையா?
பயம் இல்லாமையா, உசிரே போயிடுச்சு. நான் மெதுவா பின்னாடி நகர ஆரம்பிச்சேன். அப்போ டங்குன்னு இரும்பு சேர் மேல இடிச்சிட்டேன்.
அப்புறம்?
அந்த பேய் டக்குன்னு தலைய திருப்புச்சு. முகம் இல்ல, ஆனா ரெண்டு செவப்பு கண்ணு மட்டும் எரிஞ்சுது. என்ன நோக்கி விரல நீட்டி அந்த சாவி கொத்த ஆட்டிக்கிட்டே மிதந்து வர ஆரம்பிச்சிருச்சு. கலங் கலங் கலங்.
ஐயையோ, என்ன பண்ணீங்க மாமா?
ஓடினேன் ஓடினேன், வாசலை நோக்கி ஓடினேன். ஆனா அந்த பேய் பின்னாலேயே வருது, என் தோளை பிடிக்க வர்ற மாதிரி. நான் பயத்துல நான் நான் நான்
நீங்க என்ன மாமா?
வாசல் மிதியடியில தட்டி மல்லாக்க விழுந்துட்டேன். கண்ணை மூடிட்டேன். எல்லாம் முடிஞ்சதுன்னு நினைச்சேன். ஆனா ஒன்னும் ஆகல. ஒரு கண்ணை திறந்து பார்த்தேன். அந்த பேய் என் முன்னாடி நின்னு நேரா அந்த மிதியடிய பார்த்துட்டு இருந்துச்சு.
மிதியடியா? ஏன் மாமா?
அது மெதுவா விரல நீட்டி ஒரு துரு பிடிச்ச குரல்ல சுழிச்சு, சே சே, நீ நீ நீ.
என்ன மாமா சொன்னது?
நீ மிதியடிய கோணலா ஆக்கிட்ட, அதுவும் செருப்போட உள்ள வர்றியா அப்படின்னு சொல்லி அந்த மிதியடிய நேராக்கி வச்சிட்டு ஹம் ஒரு சத்தம் கொடுத்து அப்படியே காத்தோட மறைஞ்சு போயிடுச்சு.
அப்போ அந்த பேய்க்கு மிதியடிதான் முக்கியமா மாமா? ஆமா, என்னமோ இந்த ஊர்லயே பயங்கரமான பேன்னு சொன்னாங்க. ஆனா அது ஒரு சுத்த பேய் போல.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
இல்லையே, நான் உங்களை பணக்காரனா இல்ல நினைச்சிட்டு இருக்கேன்.
ம். ம்.